Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜலீல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லது. தமிழகம் எங்க திரும்பினாலும் பல்வேறு இடங்கள்ல இருந்து அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருக்கு, மக்களோட அழுகுரல். ஒரு இடத்துல பரந்தூர் பரந்தூர்ல இருந்து விமான நிலையம் விவசாயிகள் போராடுறாங்க, இன்னொரு சைடு வந்து ஆசிரியர்கள் போராட்டம். அந்த மாதிரி தமிழகம் தமிழகம் முழுவதுமே வந்து போராட்ட களம் இருக்கு. இப்ப வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு பேர் வந்து இறந்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுல ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, தமிழகத்துல மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவுமே அழுகுரல் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ம்
அதுல இப்போ வந்து தமிழகத்துல வந்து இப்ப இப்ப மணிப்பூர்லலாம் மரண ஓலங்கள்லாம் இன்னும் அடங்கலை. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து நூத்தி எண்பத்தி அஞ்சுக்கும் மேற்பட்டோர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல வந்து இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க. இந்த ஐம்பத்தஞ்சு பேர் இறந்ததுக்கான காரணத்துக்காக வந்து இப்ப முதல் ஆஹ் தகவல் அறிக்கையை வந்து ஆட்சியர் வந்து சொன்ன விதம் வந்து தவறு. மூணு பேர் உடல்நிலை பாதிப்பு காரணமாகவும் வய வயது மூப்பு காரணத்தினாலும் வலிப்பு நோயின் ஏற்பட்டதனுடைய காரணத்தினாலும் ஒரு பொய்யான அறிக்கையை தான் கொடுத்திருக்காங்க. அப்போ வந்து மக்கள் வந்து ஆட்சியாளர்களை வந்து ஒரு மையப்புள்ளியா இன்னைக்கு வந்து நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய பாதுகாப்பு திறனா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய ஆட்சியாளர்களை நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தவறான ஒரு தகவலை தரும்போதுதான் இந்த ஆட்சி யாருக்கானது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பயமும் ஒரு கேள்வியும் சாமானிய மக்கள் கிட்ட எழும்புது. அந்த கேள்வியை வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு மரணங்கள் வந்து கரை புரண்டு ஓடி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் எத்தனை மரணங்கள் நிகழப்போகுதுன்றது யாருக்கும் தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இதை வந்து இன்னைக்கு அதிகாரிகளை தான் முழுக்க முழுக்க வந்து அரசாங்கம் வந்து டிஸ்மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது ஆட்சியர்களுடைய அனுமதி இல்லாம நடக்கல அப்படின்றது எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு சென்னையிலயுமே வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் மது பாட்டில் கிடைக்கும். அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு ஏத்த மாதிரி கிடைக்குதா? இல்ல. அப்போ இங்க யார் இருக்கா? அதிகாரிகளுடைய பிரச்சனையா ஆட்சியாளர்களுடைய பிரச்சனையா? ஆட்சியாளர்கள் சரியா இருந்தா அதிகாரிகள் சரியா சரியா இருக்க போறாங்க. அதிகாரிகள் சரியா இருந்தா ஊழியர்கள் சரியா இருக்க போறாங்க. ஆட்சியாளர்கள் சரியா இல்ல, அதிகாரிகள் சரியா இல்ல, ஊழியர்கள் சரியா இல்ல. அதனால மக்கள் வாங்குறாங்க, குடிக்கிறாங்க. இதை போல அவலங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப திமுக தரப்புல இருந்து என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்காக தான் மதுக்கடை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, மதுக்கடையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்க மதுக்கடை வாங்கி குடிக்காம எதுக்காக கள்ளச்சாராயம் கூட சாவுறீங்க, அது உங்க மக்களோட தவறு தானே அப்படின்னு சொல்லி திமுகவுடைய உடன்பிறப்புகள் வந்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல் கையெழுத்தாவே அக்கா கனிமொழி அவர்கள் வந்து யாருடைய தாலியும் அறுபடாதுன்னு ஒரு கேரண்டி கொடுத்தாங்க.
ஆனா அவங்க சிஎம் இல்ல இல்ல
அவங்க சிஎம் இல்லைன்னாலும் அவங்க அவங்க அண்ணன் தானே சிஎம், அவங்க ஆட்சி பொறுப்புல இருக்காங்கல்ல.
ம்
எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்து கேட்டாங்கல்ல, முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து சொன்னாங்கல்ல, தமிழகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணாங்கல்ல. அப்ப அவங்களையும் கேட்கலாம்ல. முதல் முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்கான கையெழுத்துன்னு அவங்க போடும்போது இதுக்கான அதிகாரம் கனிமொழிக்கு இல்லை, இந்த வாக்குறுதியை கொடுத்தது தப்புன்னு ஸ்டாலின் அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல. சொல்லலையே, மறுக்கலையே அவரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா கையெழுத்து போடுவோம்னு தானே சொன்னாங்க, போடலை, இன்னைக்கு வரைக்கும் போடலையே. சரி, மதுக்கடைகள் இருக்கு ஒத்துக்கிறோம். கள்ளச்சாராயம் விற்க விட்டது யாருடைய தப்பு?
அப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு தவறுகள் நடந்தா இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் பேட்டி கொடுக்குறாங்க. இங்க அஞ்சு வருஷமா போன ஆட்சியிலுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக ஆட்சியை மட்டும் நம்ம குறை விமர்சிக்கல, குறை சொல்லல. திமுகவுக்கு வந்து ஒரு பக்கமா நம்ம சாடல. அண்ணா திமுக ஆட்சி காலத்திலயும் நடந்துகிட்டு இருக்கு, திமுக ஆட்சி காலத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ஆட்சியில நடந்ததுன்றத வந்து அவங்க வந்து இப்ப இவங்க வந்த உடனே கட்டுப்படுத்தல. இப்போ என்ன தாராளமயமாக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல பெருசா சாவு எண்ணிக்கை தொடர் எங்கேயோ அங்கேயும் எங்கேயோ ஒன்னு ரெண்டுமா நடந்திருக்கும். இப்ப கொத்து கொத்தா போய்கிட்டு இருக்கு.
இல்ல, இது ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் முதல் முதல் சம்பவம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு முப்பது பேர் இறந்து போனாங்க, அதுக்கப்புறம் பதினெட்டு பேர், அதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு பேர் ஒரு இடத்துல இறந்து போனாங்க. சோ இந்த கணக்கு இருக்கு. ஆனா இந்த நேரம் எதுக்காக இந்த போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க அப்படின்னு திமுக சம்பந்தப்பட்ட நபர்கள் சொல்றாங்கன்னா, இந்தியா முழுவதும் நீட்டு பிரச்சனை வந்து குரல் ஓங்குது, அதை மட்டுப்படுத்தணும், அதை வந்து ஒண்ணுமலமாக்கணும், அதுக்காக இதை வந்து எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் பெருசா பூதாகரமா காட்டுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அந்த பார்வையில பார்க்கலாம் இல்லையா?
இல்ல, நான் சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய ஆஹ் வலியுறுத்தல் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வரணும்னு உழைச்சவங்க தான் நாங்க எல்லாருமே. இன்னைக்கு திமுகவை குறை கூறணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. நீட்டை வந்து நீட்டுக்கான குரல் வலுக்குது, அது நீட்டை ரத்து செய்யணுன்றதுல நாங்க ஒருபோதும் இல்லை பலதரப்பட்ட போராட்டங்கள் நடத்திருக்கோம். எங்க மேல பல வழக்குகள் போட்டிருக்காங்க. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் சமூக செயற்பாட்டாளர் கூட்ட இயக்கத்தினுடைய சார்பா. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது தங்கை அனிதா மரணத்துக்கு முன்னாடியில இருந்தே நாங்க நீட்டுக்காக நீட்டை எதிர்த்து தான் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை, இந்த சாவு எண்ணிக்கைகளை வந்து நீங்க கொடுத்து இப்ப இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, முதல்வர் அங்க போயிருக்கணும்ல, ஏன் போகல?
ம்.
அப்ப ஐம்பத்தஞ்சு உயிர் வந்து சாதாரணமா தெரியுதா முதல்வருக்கு?
இல்ல, முதல்வர் வந்து எந்த சம்பவத்துக்குமே இதுவரை களத்துக்கு போனது இல்ல.
போங்கன்னு தான் சொல்றோம், ஏன் போகல?
ம்.
அன்னைக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல வந்து பத்தொன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது உடனே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு இருந்தும் அதை மீறி முதல்வர், இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் போனார் இல்ல, இன்னைக்கு ஏன் போகல? அன்னைக்கு மக்கள் மீது இருந்த கூடிய இருக்கக்கூடிய அக்கறை இன்னைக்கு ஏன் குறைஞ்சு போச்சா?
இல்ல.
இன்னைக்கு முதல்வர் அப்ப போயிருக்கணும்ல களத்துக்குன்ற.
ம்.
அதாவது ஆஹ் கலால் துறையில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஆஹ் காவல்துறையினர் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, தாசில்தாரை மாத்துறீங்க, எல்லாரையுமே மாத்துறீங்க. ஏன் அமைச்சரை மாத்தல? அமைச்சருக்கு அப்ப சம்பந்தம் இல்லையா?
இது வரைக்குமே எந்த ஒரு அமைச்சருமே வந்து குற்றச்சாட்டப்படல. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ மேல இது இது பாமகவும் சரி நாம் தமிழரும் சரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, சவால் கொடுக்குறாரு பாமகவுக்கு, என் மேல நீங்க சொன்ன குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்குங்க, இல்ல அப்படின்னா நீங்க வந்து பொது வாழ்க்கையில விலகிக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த சைடு திமுக சம்பந்தப்பட்ட பல அமைச்சர்கள் வந்து நாங்க வந்து மான நஷ்டீடு வழக்கு தொடர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏதோ தைரியம் அவங்ககிட்ட இருக்குல்ல, தப்பு செய்யல, தைரியமா இருக்காங்க.
அதாவதுங்க இன்னைக்கு வந்து ஆஹ் நொங்கு தின்ன ஒருத்தன் அதை நோண்டி பார்த்தவன் ஒருத்தன்ற கதையில தான் இவங்க அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்கு வந்து ஒரே மேடையில விவாதிக்க தயாரான பலதரப்பட்ட மேடையில எடப்பாடி கூப்பிட்டிருக்காரு, ஸ்டாலின் கூப்பிட்டிருக்காரு, விவாதிச்சாங்களா? தமிழகத்துல எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து நேருக்கு நேரா ஒன் டு ஒன்னா விவாதிச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். வைகோ வைக்காத விமர்சனமா இவர் ஸ்டாலின் மேல? இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? இன்னைக்கு வைகோ மீறி ஒண்ணு பேசிட முடியுமா? அவரே கவுண்டர் கொடுப்பாரு. அரசியல்வாதிகளுடைய கவுண்டருக்கு நாங்க வரல, நாங்க மக்கள் பக்கம் தான் நிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. மக்களுக்கு இந்த இந்த இது வந்து தாராளமா கிடைக்க கிடைக்கிறதுக்கு அதிகாரத்தை வந்து டைட் பண்ணல. இன்னைக்கு ஒரு போராட்டம் நடக்குதுன்னா மக்களுக்கான போராட்டத்தை வந்து வெறி கொண்டு அடக்குறீங்க. எந்த போராட்டத்தையுமே இன்னைக்கு தமிழகத்துல வந்து பண்ண முடியல. எல்லாருமே இன்னைக்கு கே கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, அண்ணா திமுக ஆட்சி காலத்துல பல போராட்டங்கள் இருந்தது, திமுக ஆட்சி காலத்துல வந்து போராட்டம், சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் எல்லா காலத்திலையும் போராடிக்கிட்டு இருக்கு. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எங்க மேல பல வழக்குகள் போட்டிருக்காங்க. மணிப்பூர் சம்பவமா இருக்கும், தொடர்ந்து பல வேங்கை வயல் பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சரி நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாணவி பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தொடர்ந்து க இது பண்ணிக்கிட்டு தான் அனுமதியை மீறி தடையை மீறி போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு போராட்டத்தை மட்டுப்படுத்தணும் அப்படின்றது வந்து இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இதுவும் அரசு ஆளக்கூடிய அரசு கையாளக்கூடிய ஒரு யுக்தி தான். ஆஹ் நம்ம இப்ப யாரும் போராடிடக்கூடாது, அரசுக்கு எதிராக பேசிடக்கூடாது அப்படின்றதுதான். நாங்க சொல்றது என்னன்னா, சம்பவங்கள் நடந்துருச்சு, முதல்வர் பொறுப்பேற்றிருக்கணும், போய் பார்த்திருக்கணும். பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுல போய் உட்காருங்கன்னு சொல்லல. இனி நடக்காததுக்கு ஒரு முதல்வர் உடனடியா களத்துல இறங்கி இருந்தாருன்னா அரசு இயந்திரம் எவ்வளவு வேகமா சுழன்றிருக்கும். போகலையே.
இப்ப நான் என்ன வைக்கிறேன்னா, ஒட்டுமொத்தமா நம்ம தமிழக அரசு மட்டும் குற்றம் சொல்றோம்ல, அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்னு கேட்கறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டுமொத்தமா தமிழக அரசை மட்டும் நான் குறை சொல்றேன்னா ஆளக்கூடியவர்களை தான் சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு பாதுகாப்பு யார்? என்னோட கார்டியன் யாரு?
ம்.
நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னா என்னோட பேரண்ட்ஸை தான் கூப்பிட்டு கண்டிப்பாங்க.
இல்ல, நீங்களே சொல்றீங்க அதிமுக காலத்திலயும் அது நடந்தது அப்படின்னு.
ஆமா ஆமா,
இப்ப திமுக பீரியடும் நடக்குது. ஒரு செயற்பாட்ட ஒரு சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் வச்சிருக்கீங்க. இதன் சார்பா நீங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கீங்க உங்க சைட்ல இருந்து?
நாங்க வந்து இவர்களை போக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நாங்க இப்ப கள்ளக்குறிச்சிக்கு போக போறோம். நாங்க வந்து மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள்லாம் கிடையாது.
ம்.
நாங்க எங்களை போல இருக்கக்கூடிய பத்து இருபது தோழர்களை திரட்டிக்கிட்டு தான் நாங்க போய் அங்க போய் போராட்ட களத்துல எங்க எங்க என்னை போன்று இருக்கக்கூடியவங்க, மெரினா போராட்ட களத்துல இருந்தக்கூடியவங்க, அதுக்கு முன்னாடியும் ஆஹ் செயற்பாட்டாளராக இருந்தக்கூடியவங்க, தன்னந்தனியா இருந்து இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், எங்களுடைய சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்துல எல்லா கட்சிகளுமே இருக்கு.
இல்ல, யாருன்னு கேக்குறேன், அந்த தோழர்கள் யார்? ம்.
அண்ணா திமுக காலத்துல திமுகவுமே எங்களுடைய பங்கெடுத்திருக்கு.
ம்.
சமூக செயற்பாட்டாளர் நடத்தின கூட்டத்துல திமுகவும் எங்களோட பங்கெடுத்து போராட்டத்துல கலந்துகிட்டு இருந்திருக்குது.
சரி.
இப்போ திமுக எங்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், எஸ்டிபிஐ கட்சி, மற்ற கட்சிகள், மனிதநேய ஜனநாயக கட்சி போன்ற நிறைய கட்சிகள் வந்து இப்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போராட்ட களத்துல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம்.
ரைட்டு. ம் ஏன் சார் தப்பு?
புரியுதுங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்திருந்தா சிவகாசி பட்டாசு ஆலையில நடந்த பிரச்சனைக்கு மூணு லட்சம் கொடுத்துருக்க கூடாது. அப்போ உயிரோட வேல்யூ எங்க நீங்க நிர்ணயம் பண்றீங்க?
இல்ல கரெக்டு. ஆனா அதே பத்து லட்சம் ஏன் கொடுக்குறாங்கன்னா, நிறைய குழந்தைகள் இன்னைக்கு தாய் தந்தை இழந்துட்டு நாளைக்கு நாங்க என்ன பண்ண போறோம்ன்ற கேள்வியோட கதறலோட அவங்க வந்து செய்தியாளர்கள் அணுகுறாங்க, அவங்களுடைய கண்ணீரை வடிக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப அவங்களோட துயரத்தை எப்படி நீக்கிறது? இப்ப நான் ஒரு பையன் சொல்றான், எனக்கு மேல் படிப்புக்கு பணம் வேணும், மேல் படிப்பு நான் படிக்கணும், எனக்கு ஆசையா இருக்கு, பட் காலேஜ் சேர்றதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லைன்னு சொல்றான்.
அவங்க ம்
இப்ப அந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க
இவங்க இப்ப இவங்க இவங்க அம்மா அப்பா இருந்திருந்தா அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து மேல் படிப்பு கொண்டு போய் சேர்த்திருப்பாரா?
சார்?
அந்த அந்த பகுதியில இருக்கக்கூடிய இல்ல
இருந்திருந்தா சேர்த்திருப்பாரா இல்லையாங்கிறத தாண்டி இப்ப இல்ல, அதுக்கு என்ன தீர்வு அதை சொல்லுங்கன்ற நான்.
அரசாங்கம் தான் பண்ணணும்.
அதான் பண்றாங்க, பத்து லட்சம் கொடுக்குறாங்க, அதுல என்ன தவறு?
அரசா அரசாங்கம் பத்து லட்சம் கொடுத்திருந்தா அப்ப சிவகாசியில நடந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே படுத்துக்கிறதுக்கு படி அதை தான் நாங்க என்னன்னா இதை எதன் மூலியமா இழப்பீட நிர்ணயம் பண்றீங்கன்னு தான் கேக்குறோம்.
அது கேளுங்க. அது ஆஹ் எதன் மூலியமானா ம்
திருவொற்றியூர்ல ஒரு ஊழியர் வந்து மின்சார ஊழியர் வந்து மேல ஏறி டிரான்ஸ்பார்மரை வந்து சரி செய்யறதுக்காக முயல்றாரு.
ம்
அவர் உடல் கருகி சாகுறாரு. அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ம் அப்ப கூட்டி கொடுக்க சொல்லி தானே கேட்கணுமே தவிர ஏன் குடுக்குறீங்கன்னு கேட்கறது கேள்வி தவறு தானே.
அப்ப அவருக்கும் குடும்பம் இருக்குல்ல? இல்ல பத்து லட்சம் இல்ல இல்ல ஏன் கொடுக்குறீங்கன்ற பத்து லட்சம் ரூபான்றதை எதை வச்சு நிர்ணயம் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறோம்.
ம் அதான் சார், அந்த பையனுடைய வாழ்க்கைக்காக குடுக்குறாங்க, இறந்து போனவங்க அம்மா அப்பாக்காக கொடுக்கல. பாதிக்கப்பட்டான் அந்த பையன் ஒண்ணும் குடிக்கல, அந்த இந்த மாதிரியான அப்பா ஆஹ் அதை கேட்கலாம் நியாயம்.
மத்த இழப்பீடுக்கும் அதே மாதிரி கொடுங்க.
அதை விட்டு பத்து லட்சம் ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்றது வந்து அநியாயமா இருக்கா இல்லையா?
இல்ல அநியாயம்ன்றது
ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்றாரு.
இல்ல அவர் அரசாங்கத்துல யாருக்கும் கொடுக்கலையே.
ம் ம்
பென்னிக்ஸ் ஜெயக்குமாருக்கு கொடுத்துட்டாரா? எவ்வளவு போராட்டத்துக்கு நான் சாத்தான்குளத்துல உள்ள போகும்போது கைது செய்யப்பட்டேன். அவங்க வீட்டுக்கு போகும்போது இங்க இருந்து கொரோனா நேரத்துல ஏகப்பட்ட அனுமதியோட பாஸ் வாங்கி தான் நான் போனேன். போகும்போது கைது செய்யப்பட்டேன். அவங்களுக்கு கரெக்டா கொடுத்துட்டாங்களா? ஆட்சி மாற்றம் வரக்கூடிய நேரத்துல பென்னிக்ஸோட அக்கா அக்காவுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. அவங்க குடும்பத்தையுமே நம்ம சந்திச்சு பேசிட்டு தான் வந்தோம். பத்து லட்சம் ரூபாய் இன்னைக்கு அவங்க கொடுக்கறத அவங்களுக்கு வந்து அதிகம் பணம் கொடுக்க கூடாதுன்னு நம்ம எந்த விதத்துலயும் சொல்லலை. பத்து லட்சம் ரூபாய் ஏன் கொடுக்குறீங்க? பத்து லட்சம் ரூபாய் இந்த கடு குடும்பத்துக்கு கொடுக்குறீங்கன்னா அப்ப இதுக்கு முன்னாடி இறந்த குடும்பத்துக்குலாம் அப்ப தாய் தகப்பன் இருக்காங்களா? அவங்கள அந்த பட்டாசாலையில நடந்த குழந்தைங்க எல்லாம் அவங்க கரெக்டா படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? மேற்படிப்பு மேற்கொண்டுகிட்டு இருக்காங்களா? இதை நம்ம கணக்கெடுக்கணும்ல.
ம்
அப்ப அரசாங்கம் சொல்லுங்க, நாங்க பணம் கொடுத்துருக்கோம், இவ்வளவு குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, மூணு வருஷம் ஆச்சு, படிப்பை இவங்களை இத்தனை பேர் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க, இவங்களுடைய மேல் படிப்பு அரசாங்கம் அரசாங்கம் பொறுப்பேற்று நடத்துங்க. மேல் படிப்புக்கு எதுக்கு பணம் அவங்களுக்கு?
இல்ல அவங்களுக்கு ஏன் ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க, அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுங்கன்னு ஒரு சமூக செயற்பாட்டாளரா நீங்க இது வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ஆமா, கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கீங்க. ம்
இப்ப அதை தான் முன்வைக்கிறோம். முதல்வர் போவாததை வலியுறுத்தி நீங்க முதல்வர் போகணும்ன்றதையும் வலியுறுத்தி இன்னைக்கு வந்து முதல்வருக்கு ஒன்பது அஞ்சுக்கு இன்னைக்கு பஸ் கோயம்பேடுல பிக்கப் பாயிண்ட், அவருக்கு நாங்களே டிக்கெட் போட்டு அவருக்கு அதை ஸ்பீட் போஸ்ட்லயும் அமைச்சிருக்கோம்.
ஏன் சார் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் இதுக்கு மாத்திட்டாங்களே சார்?
இந்த பஸ் இங்க இருந்து புறப்படுது, அதனால அவர் வீட்டுல இருந்து இது பக்கம் இல்ல, அதனால இங்க இருந்து அமைச்சிருக்கோம்.
அப்படி டிக்கெட் கொடுத்துட்டீங்க, கிளம்பிட்டாரா?
ஆஹ் அவர் அவர் கிளம்பிட்டாரான்னு அவருக்கு தான் தெரியும்.
ரைட்.